எந்த பேர் கணேச பிள்ளை பைரவன்.
தெய்வம் கேட்டாலும் தெரியும்.
தெய்வம்னு சொன்னால் தான் இந்த எந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் தெரியும். பெரிய வாகன விதமான குறையும் இல்லை, நல்லா ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
தெரியுமா இருக்கு.
நான் லீவு எடுக்கிறது ஆட்டையும் போய் காசு கேட்குற அளவுக்கு நாங்கள் இல்லை. உழைச்சி உழைச்சி வாழ வேண்டும். பிள்ளை சிரிக்க வாழ்ந்துடான்னு அண்ணன் சொல்லியிருக்கேன் எம்ஜிஆர். எங்களை அண்ணன் எம்ஜிஆர். அதை விட்டுட்டு மற்றவர்கிட்ட 10 ரூபாயும் 50 ரூபாயும் பண்ணி கொண்டு இருக்கிறது அது அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை.
வீட்டில்
உழைச்சி வாழ், மற்றவருக்கு துன்பத்தை கொடுக்காங்க. சிவபெருமான், பார்வதி, பிள்ளையார், முருகன் எல்லாம் எல்லாரும் இருக்கிறாங்க, ஒரு கவலையும் இல்லை. இல்லை அது வாடிடும். அப்படியே 3 தினம் பூ வைப்பேன் ஒரு நாளைக்கு. அதான் எல்லாரும் சொல்லுவாங்க. சில பேர் பூக்கண்டே கூப்பிடுவாங்க, ஏன்னா பூக்கள் பூக்கள்னு சொல்லுவாங்க.
ஆ போகுது.
பின்ன என்ன வாடாமலே வச்சிருக்கிறார் ராஜநாட்டே 3 தினம் வைக்கிறேன் மச்சான். படிப்பில்லைன்னு சொன்னாப்புனா நாங்கள் மனிதரோட மனிதராக உயிர் இருக்க மட்டும் அவங்களோட நட்பு, அந்த நட்பு தான் கடைசியில் மிஞ்சும் மொழிய வேற எதுவுமே கிடையாதுங்க நாட்டில்.
இப்போ ஆ
நான் ஒரு எம்ஜிஆர் ரசிகன். எங்களை வெளிநாட்டுக்காரன் வந்தால் என்ன நான் செய்கிறீங்க, என்ன இதுதான் நான் தொழில், அது ஓமுங்க, அது பிரச்சனை இல்லைங்க.
இல்லை சார்,
ஓடிக்கொண்டே போய் செய்ய இல்லை, யாரையும் ஏமாத்த இல்லை. எம்ஜிஆர் எந்த வழியில் நடந்தாரோ அந்த வழியிலே நடப்பேன், அதுதான் என்ற கொள்கை. அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சோன்னா இப்போ காசு கையில் இல்லை, அப்புறம் இன்னொரு நாளை பார்ப்போம் ஆள் எடுத்து வச்சு கொண்டு இருக்கும். ஒரு மனிதன் வாழ்கிறது நல்லா சந்தோஷ முறையில் இன்னொரையும் வாழ வைக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். ஆனால் எங்களுக்கு நல்ல நேரங்கள் வந்தோன்னா எல்லாரையும் வாழ வைப்போம். ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்குள்ள இல்லை. பார்ப்போம். என்னிடம் தம்பி திருவண்ணாமலை செல்நாயபுரம்.
இப்போ இங்கே என்ன இதில் என்ன செஞ்சு கொண்டிருக்கீங்க?
இதில் இப்போ தெரியாத, இப்போ தோட்ட தொழில் ஒன்றும் இல்லை, டின்னுகள் போத்தல்கள் ஏதோ தோட்ட தொழில் கிடைக்கிற நேரம் தோட்ட தொழில், மற்றபடி இப்படி இப்போ பார்த்து போத்தல்கள் டின்னுகள் ஒரு நாளைக்கு 2000 ரூபா 2500 ரூபாய்கிட்ட வரும்.
கிடைக்கிற தொழில் எங்கே எந்தெந்த இடங்கள் போவீங்களோ ஒரு நாளைக்கு?
நான் சுன்னாகம் உங்களை பல மற்றது இணுவில்
பல வந்து சரியான தூரம் என்னத்தில் போகிற நீங்கள்?
சைக்கிள் தான், மற்றது எங்கள் செல்வச்சன்னதி
சின்ன எல்லாம் சைக்கிள் ஓடுவீங்க.
சைக்கிள் தான், யாழ்ப்பாணம் பக்கம் உங்களை மணியன் தோட்டம்.
எத்தனை பிள்ளைகள் இருக்கணும் உங்களுக்கு?
ஏன்னா 2 பேர்,
என்ன செய்யணும்?
ஒரு ஆள் வீட்டில் நிற்கிது, ஒரு ஆள் படிக்குது.
எத்தனை ஆண்டு படிக்கிறாங்க?
ஒரு ஆள் 10ஆம் ஆண்டு படிக்குது, மறு ஆள் வந்து ஓயில் படித்து அதில் கொஞ்சம் 3ஆம் ஆண்டு பாடம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதாவது வீட்டில் இருக்கிற பார்ப்போம். அவர் டாக்டர் சொன்னவர், என்ன வேலை செய்கிறீங்கன்னு.
வேணாம். ஓ
நான் சொன்னேன், இப்போ இந்த தோட்ட வேலை இல்லை தானே, வேலை அந்த டின்னுகள் போத்தல்கள் அதுகள் பொறிக்க வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்ல, கால் இப்படியெல்லாம் போனீங்கன்னா கால் கழட்ட வேண்டிய கட்டம் வரும். எந்த நாளும் எல்லா முள்ளும் இல்லை, சில முள் விஷ முள் குத்துனேன்னு சொன்னால் கால் கழட்ட வேண்டிய கட்டம் வரும். இன்றைக்கி அந்த பழைய சப்பாத்துகள் இருந்தால் போட்டு போகலாம், அது பிரச்சனை. அந்த ஷூ அது தெய்வமே ஷூவை போட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த சங்கன் கொம்பையில் விளைஞ்சு நான் கொழும்புல சங்கன் கொம்பையில். இப்போ எனக்கு தம்பி அலேஜ், அதால் நான் போகிறதில்லை.
ஆ
சீமந்து குலைக்கிற எனக்கு குலைக்கிற இல்லை தான்.
இல்லை,
நாங்கள் லிஃப்ட்டில் அனுப்புறது. மேல் 5 கேம்பஸ் கட்டுறோம், 5 மாடி கேம்பஸ் கட்டுறோம் நான் கொழும்புல வேலை.
முதல் குழம்புல வேலை செஞ்சீங்க,
நல்ல வேலை. ஆனால் 6000 ரூபாய் 7000 சம்பளமும் கிடைக்கும். என்ன செய்யுது இந்த அலர்ஜியோடு போயிட்டு நாங்கள் அங்கே சும்மா பார்த்து கொண்டிருக்க என்னைய கூப்பிட்டா நெருப்புன்னா கிந்துற அதுதான் உண்டு.
வேலை நல்லா செய்வீங்க.
துள்ளி பாஞ்சு செய்வான். அப்போ அவங்களுக்கு நல்லா அவன் நெருப்புண்டே வச்சு விட்டான் என்ன கிந்திரன்.
இப்போ சரி வராது.
எனக்கு அலர்ஜி
அதால் சீமேந்தில் தான் ஒத்து வரான்.
தூக்கி லிஃப்டில் கொடுக்க வேண்டியதுதான். இங்கே நான் நல்லா ஓடிக்கொண்டிருக்கிறேன். நான் லீவு எடுக்கிறது லீவுன்ட்டு சொல்லி ஒரே ஓட்டம் தான். 24 மத்திய எம்ஜிஆர் சொன்ன மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கணும். ஓடு ஓடி ஓடி உழைச்சாதான் கஷ்டத்தை தீக்கலாம்.
அது சரி. வீட்டில்
மற்றவன்ட்ட 10 ரூபாயும் 50 ரூபாயும் பண்ணி கொண்டு இருக்கிறது அது அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை. உழைச்சி வாழ், மற்றவருக்கு துன்பத்தை கொடுக்காங்க.
நாளைக்கு நார்மலாக எத்தனை கிலோ டின் வந்து எடுப்பீங்க?
இது வந்து ஆகணும் ஒரு 5 கிலோ
5 கிலோண்டா கிலோ இப்போ என்ன விலை போகுது?
150 170.
170. அப்போ அதில் கொஞ்சம் தேடிடுவீங்க.
ஓஹோ, போத்தல் வந்து 8 ரூபா.
போத்தில்
ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 70
70 போத்தில் ஒரு நாளைக்கு எடுப்பீங்க நார்மலாக.
70 போத்தல் 80 போத்தல் வரும். மற்றது வந்து இந்த என்ன பிளாஸ்டிக் அது வந்து 70 ரூபா. அதுவும் அது ஒரு 8 கிலோ 9 கிலோ. நேரம் கடற்கரை பக்கம் போனோம்னு சொன்னால் அது 300 1800 1500 அப்படி தான் வரும்.
அவ்வளோ இந்த சாக்கிலாம் கொண்டு சேர்றீங்களா என்ன?
115 போத்து 15 20 போத்தை கொண்டு வந்துருக்கேன்.
ஆ
எங்கே செல்வ சென்னை. அது ஒரு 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 பேக் இப்போ நின்றுட்டு மற்ற பேக் அரை பேக் சரியான பாரம் தான் சேர்த்துட்டேன்.
பாருங்க என்ன இப்போ சாய்க்கில் அதுக்கேற்ற மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க. சரி, அந்த பக்தி கூட போல என்ன
தெய்வமே, இல்லை அம்மா அப்பா என்னத்தை வணங்கினாங்களோ அது அந்த அந்த தெய்வத்தை தான் நாங்களும் வணங்கணும்.
தெரிஞ்சாங்களே
அதுதான் முறை.
வளமை எப்படி தான் கொண்டு தெரிகிறதோ பூவெல்லாம் வச்சு.
என்ன அது இப்படி சும்மா படத்தை வச்சு இருந்தால் அது அது அர்த்தம் இல்லையே.
சரி,
தெய்வம் அது தெய்வமாக நான் நினைக்கணும்.
எத்தனை மணிக்கு தொடங்குனீங்களா இப்போ தொழில்?
6 மணி 6 மணிக்கு வெளியிட்டால் பின்னர் 8 7 8 மணி மட்டும் ஒரே ஓட்டம் தான்.
இப்படி 6 மணிக்கு வேலை கட்டுறீங்க. இப்போ இவ்வளோத்துக்குள்ள எவ்வளோ சேர்த்துட்டீங்க?
இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் விடிய ஒரு 400 500 ரூபா வந்திருக்கு. அப்புறம் மிச்சம் இப்போ கொண்டு போனால் இதில் நான் நினைக்கிறேன் ஒரு 600 600 கிட்ட வரும். இனி பின்னர மட்டும் ஒரு
இப்போ நீ இதை கொண்டு திரும்பி வச்சுட்டு போகிறதா இல்லை அது இப்படியே?
இதை கொடுத்து தான் போயிடுவோம். இதை கொடுத்துட்டு தான் யாழ்ப்பாணம் வலிக்கு போவோம்.
இதை கொடுத்துரு. ஏன்னா இதுக்கு மேலே கட்டிடலாம். அது இதில் ஒய்ஃபும் நீங்களும்
இல்லை, ஆமாம், மூணு பேர். தம்பி நிற்கிற மகன்,
மகன் உண்டு, ஒய்ஃப் உண்டு,
பிள்ளை மகள்.
மகள் உண்டு. ஒரு
இங்கே பிறந்தது ஒருவன், மல்லாவியில் பிறந்தது ஒருத்தி. அவன் ரெண்டு பேரும்.
சாமி ஆயுதம் மெஜ்ஜா இருக்கிறீங்களே.
என்ன காரணம் சொல்லி பார்ப்போம். அன்றைக்கு அப்படி தான் அங்கே செல்வஜனில் போய் அந்த ஒரு இது ஒன்று இருந்தது, அதை சும்மா தூக்கி அங்கே போட்டான். புடையன் இருக்கிறார், இவ்வளோ நீட்டு புடைய சுருட்டு போய் பிறகு பார்த்தேன், இது ஒத்து வராத பிரச்சனை. அதுக்கு என்ன வேலை, இனி கை வைக்கிற இது விடு.
தடியெல்லாம் கேட்குது. டக்குன்னு போனோன்னு கை வச்சு எடுக்கக்கூடாது. என்ன சாமான்?
இப்போ இவரை தட்டி போட்டு அப்படி கொழுவி எடுக்க வேண்டிய இந்த மூளையை செலவழிக்கணும். இல்லாட்டி நாங்கள் வாழ இல்லாது. எங்கே போயும் பாம்புகள் இருக்கும், பூச்சிகள் இருக்கும். மிக அவதானமாக தான் நான் இந்த தொழில் செய்கிறேன். எனக்குன்னா எனக்கு அனுபவம் என்ன, இந்த பாம்புகளில் சின்ன குழந்தையில இருக்கையிலெல்லாம் எல்லாம் மிக கஷ்டப்பட்டு தான் வளர்த்தினாங்க. எங்கே மல்லாவில் இருக்கையில் பாம்பு காடு, அது அங்கே என்ன பாம்பு கூடுதலாக இருக்குன்னு சொன்னால் கண்ணங்கருவில்
நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த பாம்பு அது எப்படின்னு கேட்டால் இந்த இப்படி இந்த புடையன் இருக்குல்ல, அந்த நல்ல பெரிய இந்த ரவுண்ட் புடையன் இப்படி அதே போல தான் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் கருப்பும் சிவப்பும், இந்த வெள்ளையெல்லாம் வெள்ளைக்காரன், அந்த வாயெல்லாம் வெள்ளைக்காரன்டா போல இருக்கும்.
விஷமா சரியான
போட்டால் போடுதான். 25 வயசு வருமாக்கும் புதுக்குடிப்பு ஹாஸ்பிட்டல் நான் ஒரு படத்தில் இருந்தேன். நான் இப்போ இரவு ஒரு 12 மணி கூட கொண்டு வந்தவங்க, கொண்டு வந்து சேர நேர்த்தினவங்க. அப்படியே கால் உயர்த்தின வாக்குலேயே காலம்பரை சிவம் போய் கிடந்தது.
விஷம் கூடானே.
புடையும் கடிச்சும் தப்பலாம், நாகம் கடிச்சும் தப்பலாம். கண்டங்கருவிலையோட விளையாட்டு இல்லை. சும்மா சாடை தேவைப்பட்டாலே விஷம்தான். இங்கேயும் இருக்குது, யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குது, நான் கண்டிருக்கேன்.
ஆ
அன்றைக்கு ஒரு சொன்ன ஒரு தம்பி, என்ன பாம்பு தம்பி அடிச்சு நீங்கள் கொஞ்சம் கண்டங்கருவில் என்ன பொல்லாத சாமான், பக்கத்தில் போனாலே விஷம். அப்போ அந்த நேரம் மாறி நேரம். அப்போ மல்லாவியில் படுத்திருக்கோம். இந்த சின்ன சிவர் தான் வச்சிருந்தது. இந்த ஒரு சிவர் தரப்பால் கட்டியிருந்தது. அப்போ மனுஷன் இங்கே படுத்திருக்கா, மகன் இப்படி, நான் இங்கால், நான் படுக்க இல்லை, இரவு இரவு இருக்கிறேன். இருந்தால் அப்போ அவர் இந்த முழு சீட்டு போட்டு தான் அந்த இது போட்டது, என்ன நிலம் இழுத்தது. அப்பையும் ஊறுது. முழுகு சீலையெல்லாம் பிடிச்சி போட்டு இதுக்குள்ள படுக்க வச்சாச்சு. பிள்ளைகள் படுக்க வச்சுட்டு நான் கோடாலையும் வச்சு கொண்டு இருக்கிறேன். ஓச்சா வருதையா, இவ்வளோ நீட்டு கண்டங்கருவில், இவ்வளோ நீட்டு.
ஆ
ஒரு ஆளியோட ஒற்றே அடி தலையில் உள்ளுக்க போயிட்டார். ஆமாம், மண்ணோட மண் உள்ளுக்க. அப்புறம் சோப்பிங் பேக் கொண்டு எடுத்து ஆளை போட்டு கட்டி வச்சாச்சு. பெரிய காடு, அதுகளை துப்புராகி போட்டு தான் நாங்கள் தலப்பால் கட்டியிருந்தோம்.
எந்த இடம் நீங்கள் இருந்த இடம் முதல்ல இருந்தது?
மல்லாவி. காடா, பாம்பு காடு தான்.
அதால உங்களுக்கு இப்போ கொஞ்சம் அனுபவம் இருக்குது. பத்தேலுக்கு போய்க்கல இந்த நாளில் போகணுமா?
மிக அவதானம். ஓ, எனக்கு தெரியும், மிக அவதானமாக நான் கால் வைப்பேன். திருவள்ளுவர் சொன்ன மாதிரி எது நடக்குதோ அது நல்லபடியாக நடக்கும். எந்த நேரம் உண்டு இல்லை, அது சில நேரங்கள் அந்தந்த நேரத்துக்கு எதுவும் நடக்கும்.
எல்லாம்
அதுவும் ஒரு பிளாஸ்பெக்ட் வச்சிருந்த ஜெகநாதன் பிளாஸ்பெக்ட், அவர் தான் எங்கட அந்த உயரமாக கிடந்த பெரிய உயரமாக இடம் மண் கும்பம் செல்வநாயகபுரம்.
ஆ.
அதுக்கு பக்கத்தில் தான் கிளாஸ் ஃபேக்ட்ரி. மேலே ஒரு அந்தனியார் கோயில் இருக்குது. அவர் வீரக்காரர். வருஷம் வருஷம் சாப்பாடு பார்சல், தண்ணி, பவுசர்லாம் 8-10 நிற்கும், 100 லொரி நிற்கும். இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிஞ்சுது. அவர் மோசம் போயிட்டார். மகன் எல்லாரையும் விற்று வேறு வேறு ஆட்களுக்கு காணிகளை எல்லாம் கொடுத்துட்டான்.
இப்போ போகிற இல்லையா அங்கே நீங்கள்?
எங்கே போகிறோன்னு சொன்னால் எப்படியும் ஒரு 15 கிட்டே போகணும். நாங்கள் 4 பேரும் போகிறோம்டா. பஸ் காசு, பஸ் காசு.
டயரெல்லாம் தேஞ்சு போச்சுண்ணே.
சரி சரி, அதுக்கு என்ன ஒரு 750 ரூபா. முந்தின தான் 350 ரூபா காசு கொடுத்தேன் நான்.
காற்றும் காணாத
இந்த இது இந்த அச்சியெல்லாம் கிறுக்கு கிறுக்குன்னு சத்தம். செகண்ட் ஹேண்டாக போட்டு 350 ரூபா கொடுத்து 500 ரூபா கொடுத்து விட்டேன்.
ஆ.
பூ சரியில்லை தானே, 500 ரூபா கொடுத்துட்டேன் மச்சான், அவனுக்கு மிச்சம் காசு தரலாம்னு சொல்லி. இப்போ சத்தம் இல்லை, இப்போ நல்லா இருக்கு. இப்போ என்ன இவர் டயர், இந்த டயர் நல்லா. இப்போ இவருக்கு ஒரு டயர் மாற்ற போகிறனால இந்த டயர் எடுத்து பின்னுக்கு போட்டு அந்த பின்னுக்குள்ள டயரை முன்னுக்கு எடுத்து போட்டு விட்டா ரைட், கொஞ்சம் காலத்துக்கு ஓடலாம். செய்யணும் ஒரு மனிதனுக்கு கஷ்டப்பட்டு போயிட்டேன்னு சொல்லி அந்த நீங்கள் நினைக்கிறீங்களா? நல்ல மனம் இருந்தால் எங்கேயும் குணமாக வாழலாம். ஐ கிரேட்டாக ஜீன்ஸ்லாம் அடிச்சிருக்கிறார், மணிக்கூடு கட்டியிருக்கிறார், பெரிய ஃபோன் வச்சிருக்கிறார், சும்மா ஐ கிரேட்டாக நிற்கிறார்.
ஆ.
ஆனால் அவர் இதை கதைக்க பேச தெரியும். அவர் வந்து கேட்குறார், ஆனால் ஏன் இந்த படத்தை வச்சிருக்கிறீங்க, ஏன் இந்த பூ வச்சிருக்கிறீங்க? நான் சொன்னேன், அவர் பொழுதுபோக்கு தம்பி. அப்படி அப்படி அது அப்படிலாம் கேட்கலாம் யோசிச்சு கொண்டேன். ரைட், இவர் இங்கே இல்லை, ஒரு மேல் மாடி கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அப்போ இவருக்கு இப்படி சொன்னால் தான் விளங்கும். அது ஒரு பொழுதுபோக்கு தம்பி, சும்மா தெரியாத பொழுதுபோக்கு பற்றி. ஆ சரி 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 ரெண்டு போகிறான். அப்போ நின்று ஜோதிச்சனா, உனக்கெல்லாம் என்னத்துக்குடா ஆறறிவு, ஆண்டவன் கொடுத்த ஆறறிவு என்னத்துக்கு? ஒரு தெய்வத்தை வச்சு வணங்கி பூவை வச்சு வணங்குற எனக்கு என்னிடையே வந்து கேட்குறான், இந்த பூவை என்னத்துக்கு இந்த படத்துக்கு பூவை வைக்கிறீங்கன்ட்டு. அப்போ பார்த்தேன், சரி பொழுதுபோக்கு
அப்புறம் ஒரு கதையும் சொல்லிடு.
அதோட போயிட்டார். அவரு விளங்கிச்ச விளங்கத்துல நான் சொன்ன கதை அதோட ஆள் போயிட்டு.
காற்றுக்கு பறக்காத படம்?
எதுங்க
உள்ளது.
மழைக்கு இவர் கரையக்கூடாது, அதுதான் கவரி. என்ன மனதில் தோன்றுதோ நாங்கள் அதைத்தான். மனிதன் நல்ல மனம் இருந்தால், நல்ல குணம் இருந்தால்.
ஸ்டாண்ட் இல்லையா சைக்கிளுக்கு?
ஆ?
ஸ்டாண்ட் இல்லையா?
அது ஸ்டாண்ட் ஒன்று இருந்தது, அதை காட்டி அவர்கிட்டே கொடுத்து விட்டேன்.
இதான் ஸ்டாண்டா?
ஓ, இதுதான் ஸ்டாண்ட்.
இதை தூக்கி கொள்ளினா சரி.
இவ்வளோ குணம்னா சரி, ரெண்டு காலையும் வச்சு விட்டார். அசைய மாட்டேன்.
அதாலே தட்டி போனியும் எடுக்கலாம், ஸ்டாண்டாக பாவிக்கலாம்.
வாங்கிக்கலாம். படிப்பில்லைன்னு சொன்னாப்புல நாங்கள் மனிதரோட மனிதராக உயிர் இருக்க மட்டும் அவங்களோட நட்பு, அந்த நட்பு தான் கடைசியில் மிஞ்சும் மொழிய.
சரி, நன்றி.
Okay, good.
காய்ச்சதுக்கு.
சரி.
நான் வருவேன் வருவேன் நாங்கள்.
தெய்வம் என்று சொன்னா சரி.
Okay okay.
நன்றி.